Welcome viewers. மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமத்தில் நடந்த ஒரு உண்மையான ஒரு அமானுஷ்யமான விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அந்த கிராமத்தில் ஸ்ரீதர், அர்ச்சனா அப்படின்னு ரெண்டு லவ்வர்ஸ் இருந்திருக்காங்க. இவங்க லைஃப்பில் நீங்கள் நினைக்காத அளவுக்கு ஒரு கோஸ்ட் விஷயத்தில் ஒரு ட்விஸ்டிங் இருக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த அமானுஷ்யமான ஒரு வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோ உங்களை கண்டிப்பாக ஒரு திகிலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது உங்கள் சிவா ஃபெம்பர், நான் உங்கள் சிவா. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அர்ச்சனா, ஸ்ரீதர் இவங்க ரெண்டு பேருமே ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரே ஊரா இருக்கிறதுனால இவங்க லவ் பண்றது எந்த ஒரு பிரேக்கப்பும் இல்லாம எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாம நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. இந்த அர்ச்சனாக்கு ஒரு மன வளர்ச்சி இல்லாத ஒரு அண்ணன் வீட்டில் இருந்திருக்காரு. இவர் ஒரு சில காரணத்தால திடீர்னு தன்னோட ஃபேமிலியை விட்டு இறந்து போயிருக்காரு. இந்த ஸ்ரீதரும் அர்ச்சனாவும் காலேஜ் முடிச்சுட்டு தன்னோட கிராமத்திலேயே தான் படிச்ச படிப்புக்கு போகாம வேலை கிடைக்கிற வரைக்கும் தன்னோட கிராமத்திலேயே கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு தன்னோட ஃபேமிலி கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்ரீதரோட ஃபேமிலிக்கும் இந்த அர்ச்சனாவோட ஃபேமிலிக்கும் அவங்க லவ் பண்றது தெரிய வந்திருக்கு. என்னதான் இந்த விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சாலும் இதை கண்டுக்காத மாதிரியே அப்படியே விட்டுருக்காங்க. Because இவங்க ரெண்டு பேருமே ஒரே ஊரா இருக்கிறதுனாலையும் இந்த ஸ்ரீதரோட ஃபேமிலியோட அப்பாவும் இந்த அர்ச்சனாவோட அப்பாவும் ஃப்ரெண்டா இருக்கிறதுனால இதை கண்டுக்காம இவங்க வேலைக்கு போய் செட்டில் ஆன அப்புறம் இவங்களை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு இவங்க இன்டைரக்டா இவங்களோட லவ்வுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இதனாலேயே எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம போன இவங்களோட லைஃப்ல திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு அமானுஷ்யமான விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுல ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, ஸ்ரீதர் தான் சென்னையில இன்டர்வியூக்கு போறதா அர்ச்சனா கிட்ட சொல்லிட்டு தன்னோட ஃபேமிலியும் விட்டுட்டு இவர் இன்டர்வியூக்காக சென்னைக்கு கிளம்பியிருக்காரு. இப்படி சென்னைக்கு கிளம்புறப்போ இந்த ட்ரெயின்ல போகிறப்போ மேக்சிமம் ஒரு 3 ஹவர்ஸ் தன்னோட லவ்வர் அர்ச்சனா கிட்ட பேசிட்டே தான் போயிருக்காரு. இதுக்கப்புறமா ரெண்டு பேருக்குமே தூக்கம் வர்றதுனால ரெண்டு பேருமே ஃபோன் காலை கட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவர் அந்த ட்ரெயினோட அந்த ஸ்டெப்ஸ் தெரியும் நம்மளுக்கு, ஜன்னலாண்ட வந்து நம்ம காத்து வாங்கிட்டு நம்ம ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இல்லை யார் அப்பா அம்மா கூடயோ இல்லை நம்ம ரிலேஷன் கூடயோ ஃபோனோ இல்லை ட்ரெயினில் நம்ம கூட ட்ராவல் பண்ணுற கூடயோ பேசிட்டு இருந்திருப்போம். அங்கே அந்த ஸ்டெப்ஸில் உக்காந்துட்டு இவர் அந்த நாள் நைட்டை கழிச்சிருக்காரு. திடீர்னு இவர் அந்த ட்ரெயின்லேருந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து அந்த நிமிஷத்துலேயே இறந்து போயிருக்காரு. இந்த விஷயம் அடுத்த நாள் காலையில் ரயில்வே போலீஸ்ல இருந்து அர்ச்சனாவோட ஃபேமிலிக்கும் இந்த ஸ்ரீதரோட ஃபேமிலிக்கும் ஃபோன் கால் மூலயமா இந்த அதிர்ச்சியை போட்டிருக்காங்க. இதை கேட்டு உறைஞ்சி போன ரெண்டு ஃபேமிலியுமே ஸ்ரீதருக்கு இறுதி சடங்கெல்லாம் முடிச்சிருக்காங்க. இப்படி ஸ்ரீதர் இறந்த ஒரு வாரம் கழிச்சு இந்த அர்ச்சனாவோட வீட்டில் ஒரு சில அமானுஷ விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு அர்ச்சனா தன்னோட ரூம்லையும் அர்ச்சனோட அம்மா அப்பா இன்னொரு ரூம்லையும் தூங்குறது வழக்கமாக இருக்கும். அப்படி திடீர்னு அர்ச்சனாவோட அம்மா நைட்டு எழுந்து அர்ச்சனாவோட ரூமுக்கு போயிருக்காங்க. தான் படுத்துட்டு இருந்த கட்டில இருந்து கீழே இறங்கி தரையில படுத்துக்கிட்டே மேலே விட்டத்தை பார்த்துட்டு ஸ்ரீதர் ஸ்ரீதர் அப்படின்னு அழ ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்த அர்ச்சனோட அம்மா அர்ச்சனாவை தூக்கி எழுப்பி உட்கார வச்சுட்டு, அழாதம்மா, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்பட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு அர்ச்சனாக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அர்ச்சனா அப்போ அழுத ஒரு மாடுலேஷனே வேற மாதிரி இருந்தது. அவங்க அம்மாக்கு அப்பயே ஒரு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது. அப்போ அர்ச்சனாவை உடம்ப பிடிச்சி குலுக்கிட்டு உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அவளோட உடம்ப பிடிச்சி ஆட்ட சொல்ல அர்ச்சனா திடீர்னு தன்னோட அம்மாவையே கன்னத்துல பலாறு அப்படின்னு அரைஞ்சிருக்காங்க. இந்த கேட்ட சவுண்டில் ஓடி வந்த அர்ச்சனோட அப்பா அர்ச்சனோட அம்மாவை பார்த்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்போ அர்ச்சனோட அம்மா எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அர்ச்சனா இவங்க ரெண்டு பேருக்கிட்டுமே எந்த ஒரு பதிலும் சொல்லாம எதுவுமே நடக்காத மாதிரி அவங்களோட கட்டில போயிட்டு படுத்து மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டைமா இருக்கிறதுனால அர்ச்சனோட அம்மாவும் அப்பாவும் அப்படியே விட்டுட்டு இவங்களும் தன்னோட ரூம்ல போயிட்டு தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இவங்களோட அப்பாவும் அம்மாவும் அர்ச்சனா சின்ன வயசுல இருந்தே தன் அம்மா சொன்ன வார்த்தையை மீறி ஒரு வார்த்தை கூட பேசினதில்லை. ஆனா இப்போ தன்னோட அம்மாவே அடிக்கிற அளவுக்கு என்ன நடந்தது அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இவங்களோட லைஃப் இப்படி சோகமாவே போயிட்டு இருந்திருக்கு. இப்படிதான் ஒரு நாள் நைட் அமாவாசை அன்னைக்கு அவங்க வீட்டில் என்ன விதமான அமானுஷ்யம் நடக்கக்கூடாதோ இது எல்லாமே அவங்க வீட்டில் நடந்திருக்கு. அன்னைக்கு நைட்டு என்ன ஆச்சுன்னா, இதே மாதிரி அர்ச்சனோட அம்மா ஏதோ ஒரு சவுண்டை கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் டைம் நடக்க சொல்ல அர்ச்சனோட அம்மா எதுக்காக அந்த ரூம்குள்ளே போனாங்க அப்படின்னு அவங்களுக்கே தெரியாம இது நடந்திருக்கு. ஆனால் இந்த டைம் அவங்களோட ஹாலில் ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுட்டு இவங்க என்ன ஆச்சு அப்படின்னு தன்னோட பெட்ரூம்ல இருந்து ஹாலுக்கு வந்திருக்காங்க. இந்த ஹாலில் அர்ச்சனாவோட மன வளர்ச்சி இல்லாத ஒரு இறந்து போன அண்ணன் அப்படின்னு சொன்ன அவரோட போட்டோ அங்க இருக்கக்கூடிய வால்ல பெருசா மாட்டி வச்சிருக்காங்க. அந்த போட்டோ கீழே விழுந்து அதுல இருக்கக்கூடிய கண்ணாடி எல்லாமே உடஞ்சிருக்கு. அர்ச்சனோட அம்மா அதை பார்த்து ஷாக்கிங் ஆகியிருக்காங்க. ஏன்னா அந்த வீட்டோட விண்டோஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேனு வேற எந்த காத்து வசதியும் இல்லாத அந்த ஹாலில் எப்படி காத்து மூலயமா அந்த போட்டோ கீழே விழுந்திருக்கும், இல்லை எதனால அந்த போட்டோ கீழே விழுந்திருக்கும் அப்படின்னு குழப்பத்திலேயே அந்த நைட்டை அவங்க கழிச்சிருக்காங்க. சரி, இந்த போட்டோலாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு இவங்க யோசிக்கிற அப்போதான் இவங்க கண்ணுக்கு ஒரு அமானுஷ்யமான விஷயம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த அர்ச்சனாவோட ரூமோட வாசல்ல இவங்களோட அந்த மன வளர்ச்சி இல்லாத பையனோட தத்ரூபான ஒரு உருவத்தை கருப்பா ஒரு நிலையில பார்த்துருக்காங்க. இதை பார்த்து பயந்து அவங்க கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே அந்த உருவம் அர்ச்சனாவோட ரூமுக்குள்ள போகிறப்போ இவங்க தன்னோட பொண்ணை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு அர்ச்சனா இருக்கக்கூடிய ரூமுக்குள்ள ஓடி இருக்காங்க. அப்போ அர்ச்சனா விட்டத்துல இருக்கக்கூடிய அந்த ஃபேன்ல சூசைட் அட்டம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து கதறி அழுது சவுண்டு போட்டிருக்காங்க. இதை கேட்ட அர்ச்சனாவோட அப்பா உடனே ஓடி வந்து அர்ச்சனாவோட அம்மாவும் அப்பாவும் அர்ச்சனாவை காப்பாத்தி சேவ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்த அர்ச்சனாவோட அம்மாவும் அப்பாவும் அப்ப இதுக்கு எல்லாமே காரணம் நம்ம இறந்து போன அந்த மன வளர்ச்சி இல்லாத பையன்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இவரோட 1 இயர் திதி வர அன்னைக்கு இவர் போட்டோ முன்னாடி எல்லாத்தையும் படைச்சிட்டு, ஐயா நீ தான் இறந்துட்ட, இவனோட தங்கச்சியாவது நிம்மதியா இருக்க விடு, நீ அவளை எதுவும் பண்ணாத, நீ இந்த வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு அந்த இடத்துலயே போட்டோ முன்னாடி தன்னோட பையன்கிட்ட ரெண்டு பேருமே கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி அவங்க அந்த போட்டோ கிட்ட ப்ரேயர் பண்ண இந்த 2 நாளுமே எந்த ஒரு அமானுஷமான விஷயம் அவங்க வீட்டில் நடக்கவே இல்லை. இப்படி அந்த மூணாவது நாள் கரெக்டாக விடிய காலையில் ஒரு 5-6 மணி அளவில் ஒரு கோயிலோட பூசாரி அர்ச்சனாவோட வீட்டோட வாசல்ல வந்து அர்ச்சனாவோட அம்மாவை ராஜம்மா ராஜம்மா அப்படின்னு வெளியே நின்றுட்டு கூப்பிட்டுட்டு இருக்காரு. யார் அது காலையிலேயே இப்படி கூப்பிடுறதா அப்படின்னு வெளியே வந்து பார்க்குறப்போ அந்த கோயில் பூசாரியை பார்த்து, என்ன சாமி இப்போ வந்திருக்கீங்க அப்படின்னு அர்ச்சனோட அம்மா கேட்டிருக்காங்க. என்னம்மா நீ தானே நைட்டு வந்து ஒரு 11:30 மணிக்கு வந்து என் பொண்ணுக்கு பேய் ஏதோ பிடிச்சிருக்கு, அதை நீங்கள் தான் ஓட்டணும், அதை நீங்கள் தான் சரி பண்ணணும் அப்படின்னு நீ சொன்ன. நான் கூட நைட்டு முடியாது, நீ காலையில் கூட்டிகிட்டு வா, நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னு நானும் சொல்லிட்டு வந்தேன். ஆனால் நீ 6 மணி ஆகியும் வரவே இல்லையே, அதனால தான் உன்னை தேடி இப்போ இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அர்ச்சனாவோட அம்மா, நான் எப்போ வந்தேன், நான் உங்களை பார்க்கவே இல்லையே அப்படின்னு ஷாக்கிங்காக ஒரு விஷயத்த அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரியில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு ட்விஸ்டிங்கான விஷயமும் இந்த வீடியோட எண்டில் தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்படி அவங்க சொல்லிட்டு இருக்கிறப்பவே உள்ள வாங்க சாமி அப்படின்னு அர்ச்சனோட அம்மா இந்த சாமியாரை உள்ள கூப்பிட்டுருக்காங்க. இப்படி அவர் உள்ள எடுத்து கால் எடுத்து வைக்கிறப்போ பெட்ரூம்ல இருந்த அர்ச்சனா அவரை உள்ள கூப்பிடாதீங்க, அவரை வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு ஒரு பேய் பிடிச்ச அளவுக்கு அவங்க அந்த இடத்துல கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த ஃபேமிலியும் அந்த ஐயரும் இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு கண்டிப்பா உங்க பொண்ணுக்கு ஏதோ ஆகியிருக்கு, இவளை கூட்டிட்டு கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த சாமியார். பட் அர்ச்சனாவை யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல, கோயிலுக்கும் வெளியே கூட்டிட்டு போக முடியல. அதனால சுத்து வட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆம்பளைங்களையும் பொம்பளைங்களையும் கூப்பிட்டு அர்ச்சனாவை வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு பக்கத்தில் இருக்க அந்த சாமியார் இருக்கக்கூடிய கோயிலுக்கு இந்த அர்ச்சனாவை கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்படி அங்கே ஒரு சில பூஜைலாம் பண்ணிட்டு சாமியாருக்கு சாமி வர வச்சுட்டு அந்த அர்ச்சனாவோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை வர வச்சிருக்காங்க. அப்படி அந்த உடம்புல வந்த ஆன்மா வந்து சொன்ன விஷயம் கேட்டு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருமே திகில்ல அந்த இடத்துலயே உறைஞ்சி போயிருக்காங்க. அர்ச்சனோட உடம்புல இருந்தது அந்த மனநலச்சி இல்லாத அந்த அண்ணனோ இல்லை வேற எதுவுமே இல்லை அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த அர்ச்சனாவோட உடம்புல இருந்தது இறந்து போன தன்னோட லவ்வரான ஸ்ரீதர் அப்படின்னு அந்த அர்ச்சனாவே தன்னோட ஆன்மாவாயாக எல்லாருக்குமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதை கேட்ட அர்ச்சனோட அம்மாவும் அப்பாவும் அதிர்ச்சியில அந்த இடத்துலயே உறைஞ்சி போயிருக்காங்க. அந்த ஆன்மா என்ன சொல்லிச்சுன்னா, நான் அர்ச்சனாவை ரொம்ப லவ் பண்ணேன், நான் அவளை விட்டுட்டு போக மாட்டேன், அவளை என் கூடவே அனுப்பிடுங்க, அவளை உங்ககிட்ட விட்டுட்டு நான் போக மாட்டேன், அவளை நான் கூட்டிட்டு போயிடுவேன், அதுக்காக தான் நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த அர்ச்சனாவோட மன வளர்ச்சி இல்லாத அந்த அண்ணனோட ஆன்மா என்னை இவகிட்ட நெருங்க விடாமல் பண்ணுது, அதை நான் எப்படியாவது முறியடிச்சிட்டு நான் இந்த அர்ச்சனாவை என் கூடவே கூட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான விஷயத்த அந்த கோயிலில் இருக்கக்கூடிய எல்லார் முன்னாடியும் அந்த ஆன்மா தன்னோட பதிலாக சொல்ல ஆரம்பிச்சது. இதை கேட்ட உடனே அர்ச்சனோட அம்மாக்கும் அப்பாக்கும் அப்பதான் ஒரு ஒரு விஷயமும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் அர்ச்சனா அந்த விட்டத்தை பார்த்து அலறப்போ அர்ச்சனாவோட அம்மா அந்த ரூம்ல போய் எந்த ஒரு சத்தமும் கேட்காம திடீர்னு அவங்களே அந்த ரூம்ல போய் பார்த்தாங்க. இது யாரால நடந்திருக்குன்னா அர்ச்சனாவோட அந்த மன வளர்ச்சி இல்லாத அண்ணனோட ஆன்மா அர்ச்சனாவோட அம்மாவை எப்படியோ கவர் பண்ணி தன்னோட சக்தியால் அந்த ரூமுக்கு அவரை கூட்டிகிட்டு போயிருக்கு. அப்போது ஃபர்ஸ்ட் டைம் சூசைடு அட்டன் பண்ணிட்டு இருந்த அர்ச்சனாவை காப்பாற்றிருக்காங்க. அதே மாதிரி second time Archana suicide attend பண்ணுறதை பார்த்த அந்த அண்ணனோட ஆன்மா எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு தன்னோட ஃபோட்டோவை தானே தள்ளிவிட்டு தன்னோட அம்மாவை எழுப்பி தான் உருவத்தை அந்த ரூம்குள்ளே போகிற மாதிரியே பண்ணி தன்னோட அர்ச்சனாவோட அம்மாவை அந்த ரூம்குள்ளே வர வச்சு அர்ச்சனாவை காப்பாற்றிருக்காங்க. இப்படி ஒரு ஒரு விஷயம் அந்த அர்ச்சனாவோட உடம்புல இருக்கக்கூடிய ஸ்ரீதரோட ஆன்மா அர்ச்சனாவை சாகடிக்கிறதுக்காக பண்ண ஒரு ஒரு ஸ்டெப்பையும் இந்த அண்ணனோட ஆன்மா தடுத்திருக்கு. அதுக்காக தான் தன்னோட அம்மாவை யூஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு அங்கே இருக்க எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறமா அர்ச்சனாவோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீதரோட ஆன்மா கிட்ட சாமியார் எல்லாத்தையும் பேசி எப்படியோ அந்த ஆன்மாவை வெளியே எடுத்திருக்காங்க. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், நான் இனிமே இந்த குடும்பத்துக்கோ இல்லை அர்ச்சனாவுக்கோ எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவோட உடம்புல இருந்த ஆன்மா அந்த கோயில இருந்தே வெளியே போயிருக்கு. நம்ம கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ அக்காவோ யாரா இருந்தாலுமே நம்ம ரத்தம் ஒன்றுனா உயிரோட இருந்தாலும் சரி இறந்து போனாலும் சரி அவங்க நம்ம கூட இருந்தே நம்ம பாசத்தை நம்ம கிட்ட காமிச்சிட்டு தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட உறவை உங்க லைஃப்ல இருந்து எப்பவுமே தூக்கி போட்டுறாதீங்க. என்ன ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் எந்த ஒரு மனக்கசப்பு வந்தாலும் உங்க கூட பிறந்த பொறப்பு எப்பவுமே உங்க கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்களும் அதுபடி நடந்தீங்கன்னா நம்மளோட லைஃப்ல எந்த ஒரு கவலையும் வராது, எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இதே மாதிரி ஒரு அமானுஷ்யமான விஷயத்துடன் நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்கள் லைஃப்லையும் இந்த மாதிரி ஏதாவது அமானுஷ்யமான விஷயம் நடந்திருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட Instagram ஐடியிலையும் நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப்லையும் உங்களோட திகிலான சம்பவத்தை ஷேர் பண்ணலாம். நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக உங்களோட வீடியோவை நம்ம சேனலில் பார்க்க முடியும். நன்றி. See you soon.